வணக்கம் அனைவருக்கும், வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் கவிதா ஓம்குமார். இன்னைக்கு வந்து இந்த வாஸ்து படி எப்படி வீடு அமையும் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து போன வீடியோவாக நம்ம போட்டிருந்தோம். உங்களுக்கு அதை பார்க்கணுன்னா அதை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி அதோட கண்டினியூவேஷன் தான் இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக். என்னென்னா, உங்களுடைய நாலாம் வீடு லக்னத்திலேருந்து எண்ணினீங்கன்னா நாலாம் வீடில் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படிங்கிறத வச்சு நமக்கு என்ன மாதிரி வீடு அமையும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்போ இந்த வாஸ்து அப்படின்னா என்னன்னா, பொதுவாகவே என்ன சொல்லுவோம்னா வாஸ்தவமான பேச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? வாஸ்தவம்னா என்னது? ஒரு உண்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ அந்த இயற்கை அப்படின்னு சொல்லுவோம். அந்த இயற்கையை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய சாஸ்திரம் தான் வாஸ்து சாஸ்திரம். இப்போ உங்களுடைய லக்னத்திலேருந்து எண்ணி அந்த நாலாம் வீட்டில் குரு இருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வீடு வந்து நல்ல ஒரு பிரம்மாண்டமான பெரிய வீடாக அமையும் உங்களுக்கு. அது உங்களுடைய வயதின் மத்தியம காலத்தில் மிடில் ஏஜ் டைமில் உங்களுக்கு அந்த வீடாக அமையும். அப்படி கிடைக்கக்கூடிய வீடு வந்து நீங்கள் நல்லா நிம்மதியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும், எந்த தோஷங்களும் இல்லாத வகையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் உங்களுடைய ஓல்டு ஏஜில், அதாவது வயதான பிறகு அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு அமைப்பு வரும். அடுத்தபடியாக அதே லக்னத்திலேருந்து நீங்கள் என்றீங்க, அந்த நாலாம் வீட்டில் புதன் இருக்கிறாரு அப்படின்னா எப்படிப்பட்ட வீடு அமையும் அப்படின்னா கலைநயமிக்க வீடாக இருக்கும் அந்த வீடு. அடுத்து பார்க்குறவங்க வந்து பரவாயில்லையே, ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி நல்ல கலைநயமாக இருக்கே வீடு அப்படின்னு சொல்லி பார்க்குற அளவுக்கு இருக்கும். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும் உங்களுக்கு அந்த புதன் இருக்கக்கூடிய அமைப்பு அதை தரத்தை உங்களுக்கு கொடுத்தணும். அடுத்தபடியாக அதே லக்னத்திலேருந்து அப்படியே நீங்கள் எண்ணிட்டு வரச்சே உங்களுக்கு வந்து அந்த நாலாவது வீட்டில் செவ்வாய் இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே தான் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தரமான வீடாக அமையும், உங்களுக்கு நல்ல தரமான கட்டிடமாக இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் நீங்கள் இருக்கிறப்போ ஏதோ ஒரு சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும், வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு சண்டைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து எப்போ வந்து நிவர்த்தி, அந்த தோஷம் எப்போ நிவர்த்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த குருவோடைய பார்வை செவ்வாய்கிட்ட இருந்ததுன்னா இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கலகம், சண்டை இதெல்லாம் வந்து பெரிதளவு வராது. சரிங்களா? அடுத்தபடியாக இதுதான் வந்து அதோடைய அமைப்பு. அடுத்தபடியாக அதே லக்னத்திலேருந்து என்றோம் சுக்கிரன் இருக்கிறார். இப்போ வந்து நல்ல அழகான வீடாக உங்களுக்கு வந்து அமையும். இப்போ இந்த சுக்கிரன் இருக்கிற இடத்துல மட்டும் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. சில ரெண்டு லக்னக்காரவங்க மட்டும் இந்த சுக்கிரன் இருக்கிறச்சே கவனமாக இருக்கணும். அது என்னன்னு அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுப்போம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். ஜோதிட கன்சல்டேஷன்.